ராஜ்மா அடை. தோசைக்கல் சூடு வந்துட்டு நம்ம அடை மாதிரி தட்டி எடுத்துருவோங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்ச ராஜ்மா சேர்த்துடுறேன் ஒரு கப்பு. ஊற வச்ச பச்சரிசி முக்கால் கப்பு சேர்க்குறேன். தேங்காய் துருவல் ஒரு கரண்டி, காஞ்ச மிளகாய் மூணு நம்பர், ஒரு அரை கப்பு பீட்ரூட்டு சேர்க்குறேன். இதையும் சேர்த்து அரைச்சி அடை சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கனாக்கா காய் சாப்பிட்றதே அவங்களுக்கு தெரியாது, சத்து அவங்களுக்கு கிடைக்கும் கூடுதலாக. தேவையான உப்பு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும், அரைச்சி எடுத்துக்கணும் கொர கொரன்னு. சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கருகப்பிள்ளை, மல்லித்தழை, வெங்காயம் சேர்க்குறேன். பாருங்கள், இதுலேயே நான் கலந்து கொடுக்க போகிறேன். நான் வேறு பாத்திரத்தில் மாற்றலை, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றி இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. லீவில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு காய் சாப்பிட்றதே தெரியாது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அடைக்கு மாவு அரைச்சாச்சு பார்த்தீங்களா? வாங்க அடை சுட்டுடலாம். இந்த கப்பில் மாற்றிடுறேன், உங்களுக்காக தான் இப்போ நான் மாற்றுறேன். எப்போதுமே வந்துட்டு மிக்சி கப்லேயே வச்சு அப்படியே சுட்டு எடுத்துருவாங்க நான். ஆமாம், சும்மா வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் போட்டு வந்துட்டு பத்தாக்கிட்டு இல்லாமல் பாருங்கள், உங்களுக்காக தான் நான் இப்போ இதில் மாற்றுறேன். தோசைக்கல் சூடு வந்துட்டு நம்ம அடை மாதிரி தட்டி எடுத்துருவோங்க. கையால் தட்டலாம், நல்லா ஒத்துமையாக இப்படி தட்டி கொடுத்துருவோம், நல்லா இருக்கும். ஃப்ளேம் வந்துட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சு தட்டி எடுங்க. உண்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து ஊற வைக்காத ராஜ்மா, இது ஊற வச்ச ராஜ்மா. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள கலரை பாருங்கள். ஊற வச்சா கலர் எல்லாமே போயிடுங்க, இப்படி தான் இருக்கும். அதனால தான் வந்துட்டு நான் பீட்ரூட் சேர்த்தேன். ஃப்ளேம் நீங்கள் கொஞ்சம் மீடியமாக வச்சு எடுக்கணும், அப்போ தான் இந்த கலர் வந்துட்டு மாறாது உங்களுக்கு. இந்த மாதிரி கலர் கலராக சமைச்சு கொடுங்க, பிள்ளைங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் நேரம் பத்தாது சமைச்சு கொடுக்கறதுக்கு. நிறைய எண்ணெய் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி ஓரமாக தள்ளி கொடுத்து கொடுத்து சுட்டு எடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாக மேலே அப்படியே மொறுமொறுப்பாக இருக்கும், அப்படியே உள்ளுக்குள்ளே வந்துட்டு அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துட்டுதா? இப்படி தாங்க இருக்கணும் ராஜ்மா அடை. எடுத்துடலாம் பாருங்கள், நல்லா ஆறி வந்துட்டுது. எப்படி இருக்கு பாருங்கள்.
சீஸ் போட்டுடலாம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஒரிகோனா போட்டுருவோம். பீஸா ஒரிகோனா இது போட்டு ராஜ்மா அடை பீஸா.